Sri Lanka அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றாத காரணத்தினாலேயே எதிர்வரும் 21ஆம் தேதி அரசாங்கத்துக்கு எதிராக பேரணியை ஏற்பாடு செய்துள்ளதாக பிவித்துருகல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்தார். கொழும்பில் உள்ள பிவித்துருகல உரிமைய கட்சி காரியாலயத்தில் நேற்று தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார்.
කොපි කරාය කියලා. එතකොට
அரசியல் கொள்கை வேறுபாட்டினால் இந்த பேரணியில் பங்கேற்கப் போவதில்லை என்று எதிர்க்கட்சிகள் குறிப்பிடுவது தவறானது. ஏனெனில் அரசியல் கூட்டணி அமைக்க நாங்கள் அழைப்பு விடுக்கவில்லை. போலீஸ் சேவையின் கீழ் நிலையிலுள்ள ஒருவர் போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டால் பதவி நிலையில் சிரேஷ்டத்துவத்தில் இருப்பவர்கள் முரண்படுவார்கள். போலீஸ் மா அதிபருக்கும் சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர்களுக்கும் இடையில் முரண்பாடுகள் தோற்றம் வரும், பனிப்போர் நிலவும். கடந்த காலங்களிலும் இவ்வாறான நிலை காணப்பட்டது. சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகளுக்கு இடையிலான முரண்பாட்டை ஊடகங்களுக்கு குறிப்பிடுவதை போலீஸ் மா அதிபர் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். போலீஸ் மா அதிபரின் செயற்பாடுகள் வெறுக்கத்தக்கவை. அரசாங்கத்தின் அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்கு அமைய செயற்படும் போது இவ்வாறான நெருக்கடிகள் ஏற்படும். அரசாங்கத்தின் சர்வாதிகார செயற்பாடு மற்றும் போலியான வாக்குறுதிகளுக்கு எதிராக எதிர்வரும் 21ஆம் திகதி மாபெரும் பேரணியை ஏற்பாடு செய்துள்ளோம். ஒரு சில எதிர்க்கட்சிகள் இந்த பேரணியில் பங்கேற்கப் போவதில்லை. இருப்பினும் இந்த பேரணிக்கு வாழ்த்து தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளன. ஒரு எதிர்க்கட்சி மாத்திரம் இந்த பேரணிக்கு கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளது. மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றாத காரணத்தால் தான் எதிர்வரும் 21ஆம் திகதி அரசாங்கத்துக்கு எதிராக பேரணியை ஏற்பாடு செய்துள்ளோம். அரசியல் கொள்கை வேறுபாட்டினால் இந்த பேரணியில் பங்கேற்கப் போவதில்லை என்று எதிர்க்கட்சிகள் குறிப்பிடுவது தவறானது. ஏனெனில் அரசியல் கூட்டணி அமைக்க நாங்கள் அழைப்பு விடுக்கவில்லை என்பதை எதிர்க்கட்சிகள் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும்.